அர்பணி சிம்மாசன் அருவடைந்து பத்து சுற்ற திங்கள் திருப்பரங்கிரி திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா திருப்பரங்கிரி தீரனுக்கு அருகரா தெய்வ யானை மணவாளனுக்கு தந்த நந்தானே தல் நானே ராண தந்தன தல்நானே தந்தனந்தானே தல் நானே ராண தந்தன தன்னானே ராண தந்தனத்தல் நானே கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயந்து கடையில் வந்து ஊதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கெடுத்து சுரந்த மூலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற் தண்டை அவையணிந்து முத்தி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழந்து சுற்றித் தமையும் உன் கிருபை சித்தம் எழுந்து பெறுவேனோ இந்திரன் வெற்றி கூறங்கில் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் எண்கி நற்கரென்றும் நெடு நீளல் எரியதென்றும் ருத்ரட்சிரழ்ந்த அனுமன் எந்தும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவே எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவரியதம் படை கத்தறிந்து அசுர்தம் கிளைக்கட்டை விழுந்து அறிமுகன் மெச்சுற்ற பண்பில் மறுகோனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பறிந்து அருள் பரங்கிரிக்குள் சீரந்த பெருமாளே அருள் பரங்கிரிக்குள் சீரந்து பெருமாளே தந்தனந்தானே தல் நானே தான தந்தன தல் நானே தந்தனன் தானே தல் நானே தான தல் நானே அரிய பெண்கள் நட்பை புணந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த ரமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ அருள் பரங்கீரி குற்றிறந்த பெருமாளே தந்தனந்தானே தல் நானே தான தல் நானே தந்தனந்தானே நானே தான தான வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா கருபடைந்து பத்துற்ற திங்கள் திருப்பரங்குன்ற திருப்புகழ் கருபடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கருவில் சேர்ந்து பத்து மாதம் வயிற்றில் இருந்து முற்றி பழகி கடைசியில் பூமியிலே குழந்தை வடிவாக வந்து உதித்து கழுவி அங்கு எடுத்து சுரந்த முலை அருந்துவிக்க கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி குழந்தையை கழுவி அங்கு எடுத்து சுரக்கும் தாய்ப்பாலை ஊட்ட கிடந்தும் அழுதும் அங்கே கொட்டியும் தவழ்ந்தும் நடமாடியும் அரைவடங்கள் சுட்டி சதங்கி குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரை நான் கட்டியும் இட்ட காதணி பொன் சுட்டி தண்டை அவை அணிந்தும் முற்றி செழிப்புற்று வயது ஏறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்ததமயமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ அருமையான பெண்களுடைய நட்பை பூண்டு பிணியில் பட்டு சுற்றித் திரிந்தது போதும் இனி முருகா உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்து இறைவன் எண்கின கர்த்தன் என்றும் சூரியன் கூறான சுக்ரீவன் இந்திரன் கூறான வாலி இவர்கள் இருவரும் வெற்றி குரங்கின் அரசர்களாகவும் ஒப்பில்லாத திருமால் உந்தியிலே பிறந்த பிரம்மன் கூறு கரடி எனத்து தலைவனாம் ஜாம்பவானாகவும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ நெடுநீலன் எரியின் கூரென்றும் ருத்ரன் கூறு அனுமன் என்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இவ்வகையாக வந்து பூமியில் சேர அரிய தன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் வெச்சுற்ற பண்பின் மருகோனே இவர்களை தன் அரிய படைகளுக்கு தலைவராக கொண்டு அசுரருடைய சுற்றம் என்னும் கூட்டத்தை வென்ற அரிமுகுந்தன் வெச்சுகின்ற குணம் வாய்ந்த மருகனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குச் சிறந்த பெருமாளே பிரம்மனையும் தண்டித்து கோபித்து உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள்வாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் சிறந்து வீற்றிருக்கும் பெருமாளே உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ